இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது சிஎன்ஜி வந்து மைலேஜ் வந்து எவ்வளோ வரும், சிஎன்ஜி வண்டி மைலேஜ் எவ்வளோ வரும் தான் பார்க்க போகிறோம். கமாண்டில் ஒருத்தர் போட்டிருக்காரு, ஆசன்றவர், இது மாதிரி சிஎன்ஜி வந்து மைலேஜ் எவ்வளோ வரும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கோசம் தான் இந்த வீடியோ போட்டுறேன் நான். நீங்கள் வந்து சிஎன்ஜி வண்டியில் ஓட்டுறதுக்கு வந்து நீங்கள் வந்து மைலேஜ் வந்து நீங்கள் லாங்கில் போகிறதுக்கு ஒரு மைலேஜ் வரும், நீங்கள் லோக்கலில் சிட்டியில் ஓட்டுறதுக்கு மைலேஜ் அது டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் சிட்டியில் ஓட்டுறது வந்து டிராஃபிக்கில் ஓட்டுறீங்க, மைலேஜ் வந்து கம்மியாக தான் வரும். இதே நீங்கள் லாங்கில் போகிறீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து கரெக்டாக மைலேஜ் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் சிட்டியில் ஓட்டினா நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, மைலேஜ் கம்மியாக தான் வரும். இப்போ நீங்கள் வந்து சிஎன்ஜி மைலேஜ் எவ்வளோ வரும்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் லாங்கில் போனீங்கன்னா குறைஞ்சது வந்து 35-40க்குள்ளே வருங்க மைலேஜ் சிஎன்ஜி வண்டி. இதே நீங்கள் வந்து டிராஃபிக்கில் அது மாதிரி சிட்டியில் அது மாதிரி ஓட்டுற மாதிரி இருந்தால் அதுக்கு கரெக்டாக வந்து ஒரு 30 வரலாம், இல்லை 35க்குள்ளே வரலாம். அது கரெக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருந்தால் அது ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். அதனால் நீங்கள் மைலேஜ் கொடுக்குற செக் பண்ணணுன்னா நீங்கள் வந்து லாங்கில் ஹைவேஸ் ரோட்டில் அது மாதிரி இப்போ டிராஃபிக் இல்லாத ஏரியா போனால் தான் நீங்கள் வந்து மைலேஜ் வந்து கரெக்டாக எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.